குறிப்பாக இந்த வீடியோ பண்ணுறதுக்கு இந்த ஒரு காரணமே போதுமான ஒன்று அப்படின்னு சொல்லுவேன். இது உங்களுக்கும் நடந்திருக்கலாங்க. நாங்கள் வந்துட்டு வெளியில் போயிருந்தோம். நல்ல வெயில், சரியான வெயில். வெயில் அடிக்கக்குள்ள என்ன பண்ணிட்டேன்னா, ஃபியூலும் கம்மியாக இருந்துச்சு. சரி ஓகே பெட்ரோல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்குக்கு போனேன். பெட்ரோல் பங்க் போன உடனே வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து பெட்ரோல் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை உடனே ஆஃப் பண்ணிட்டேன். வண்டியை ஆஃப் பண்ண உடனே என்னுடைய ஒய்ஃப் என்கிட்ட கேட்டாங்க, எதுக்குங்க இப்போ வண்டியை ஆஃப் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், ஆமாம் எதுக்கு ஆஃப் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளேயே வந்துட்டு வந்துச்சு. இல்லைம்மா எல்லாரும் சொல்லுவாங்க, அதனால் நானும் வந்துட்டு வண்டியை ஆஃப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நானும் அந்த ஒரு விஷயத்த சொன்னேன். சொன்ன உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை என்னென்னு காரணம் தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னாங்க. எனக்கும் வந்துட்டு கண்டிப்பாக அது காரணம் தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு டிரைவர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் ஏதேதோ ஒரு சில காரணங்கள் சொன்னார். பட் எனக்கு அது வந்துட்டு சரி இது எப்பட்றா சாத்தியம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ப்ராக்டிக்கலாக அது எப்பட்றா வரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச நிறைய வந்துட்டு இந்த கார் மெக்கானிக்கு, அப்புறம் கார் இன்னும் ரொம்ப வருஷமாக வச்சுருக்கிறவங்க, இதை பற்றி நிறைய பரிச்சயம் உள்ளவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க சொன்ன விஷயம். ரெண்டாவது, இதை இன்னும் டெக்னிக்கலாக நிறையா ரிசர்ச் பண்ணி ஆர்என்டி பண்ணி இதை நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன். சரி ஓகே, இப்போ நம்ம காரு பெட்ரோல் போடக்குள்ள காரை ஆனில் வச்சுருக்கணுமா? அப்படி ஆனில் வச்சுருந்தா ஏன் ஆனில் வச்சுருக்கணும்? அப்படி ஆஃபில் வச்சுருந்தா எதனால் ஆஃபில் வச்சுருக்கணும், ஏன் அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதிலாக தாங்க இந்த வீடியோ இருக்கும். முடிந்த வரைக்கும் இந்த வீடியோ நான் சுருக்கமாக வந்துட்டு சொல்ல பார்க்குறேன். நம்ம காருக்குள்ளே உக்காந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதங்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நல்ல வெயில் வேற கொளுத்திக்கிட்டு இருக்குது. காரில் உட்காந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்காக காரே எடுக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரெல்லாம் அப்போக்கப்போ வெளியில் எடுத்துக்கிட்டு தாங்க இருந்தேன். கொஞ்சம் நிறையா லாங்லாம் போயிருக்கேன் நான். இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் அந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்க. அதாவது கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோயிலுக்கு போன வீடியோ கூட போட்டிருப்பேன் நான். செய்யூர், ஆ செய்யூர் தான் நினைக்கிறேன். அந்த கோயிலுக்கு போயிருந்த வீடியோ வந்து போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் போயிட்டு தான் இருந்துச்சு. பட் காருக்குள்ளே உட்காந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. நல்லா பயங்கரமாக காலையிலேயே வந்துட்டு வெயில் சுருன்னு அடிக்குது. பட் இன்னைக்கு மணி ஒன்பதாயும் பெருசாக வெயில் இல்லை. ஏன்னா மழை ஏதோ வருது, ரெட் அலர்ட் ஏதோ வருது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நீங்களும் சேஃபாக காரை வந்து கரெக்டாக ஒரு நல்ல ஒரு ஓரமான இடத்துல வந்துட்டு பார்க் பண்ணிக்கோங்க. மேடான இடத்துலயே பார்க் பண்ணிக்கோங்க. ரீசனுக்காக தான் காருக்குள்ளே வீடியோ போட முடியல. வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு அதை ரிசர்ச் பண்ணி அதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே மட்டும் வீடியோ போட்டுட்டு. சரி ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு முக்கியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றத ஒரு பார்வை பார்த்துடலாம். நீங்கள் ஒரு கார் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ பெட்ரோல் பங்க் போன உடனே காரை வந்துட்டு ஆஃப் பண்ண சொல்ல மாட்டாங்க. கார் ஆஃப் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது எதனால் சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கு வந்துட்டு நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு பைக்கு, அதாவது சின்ன வயசுலலாம் ஸ்கூல் லீவுக்கெல்லாம் பெட்ரோல் பங்க் வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரி நானும் எங்கள் ஊரில் வந்துட்டு பெட்ரோல் பங்க் வேலைக்கு போனேன். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அடிக்கடி வந்துட்டு இந்த இதுக்கு வருவாங்க. அதாவது வந்துட்டு எப்படின்னா இன்ஸ்பெக்ஷனுக்காக வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்துட்டு ஒரு சில டீட்டெயிலாம் சொல்லுவாங்க. ஏ இந்த மாதிரி பண்ணுப்பா, இந்த மாதிரி பண்ணுப்பா, வண்டி இப்படி ஸ்டார்ட்டில் இருக்கக்கூடாது, ஃபயர் ஆகிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஸ்பார்க் பிளக்லேருந்து நல்லா வந்துட்டு அந்த ஃபயர் மாதிரி தான் ஒன்று வருமா. அது எனக்கு அப்போ எனக்கு டெக்னிக்கலாக தெரில, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்போ இருந்த மாதிரி சொல்கிறேன். அதனால் வந்துட்டு அது என்னாகும், ஃபயர் ஆகிறதுக்கான பெட்ரோல் ஒரு வேளை டேங்க் ஃபுல்லாக கீழே ஊற்றிருச்சுன்னா பெட்ரோல் வந்துட்டு இதுவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை ரொம்ப லாங் போயிட்டு வராங்க அப்படின்னா அந்த ஹீட்டுனால கூட பெட்ரோல் அப்படின்றது ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
என்னாலையும் அதை வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது அப்போ இருந்த சுச்சுவேஷனில். அப்போ காரினுடைய இன்ஜின் முன்னாடி இருக்குது, டேங்கு பின்னாடி இருக்குது, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் ஆஃப் பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு கேள்வி நமக்குள்ளே வரும். கண்டிப்பாக நானும் அந்த கேள்வி கேட்டேன், ஏன்டா அது வந்துட்டுன்னு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்துட்டு ரொம்ப வருஷமாக கார் வச்சுட்டு இருந்தேன் என்னுடைய ரிலேட்டிவ் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்துட்டு நமக்கு அந்த ரீடிங் பெட்ரோல் ரீடிங் காட்டுதுல்ல, அந்த ரீடிங் மீட்ரு வந்துட்டு கீழே போயிடுமா, அது மேலே வந்துட்டு நம்ம ஃபியூல் ஸ்டார்ட்லேருந்தே வந்து வச்சோம்னா அப்போ வந்துட்டு அது மேலே வர வர அது கரெக்டாக ரீட் ஆகாது, அதனால் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா அது வந்துட்டு கரெக்டாக ரீட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். பட் எனக்கு இது ஒரு சில இடங்களில் என்னுடைய வந்துட்டு தோ எண்ணமா இல்லை வந்து என்னன்னு எனக்கு புரியல. ஒரு சில இடங்கள்ல அது என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்துட்டு பெட்ரோல் ஆயிரம் ரூபாய்க்கு அடிப்பேன் எப்போவுமே சரி, ஆயிரம் ரூபாய்க்கு அடிக்க கொள்கிற எங்கேயா லாங் போனால் தான் ரெண்டு ரூபா அப்படின்றது. இங்கே சிட்டிக்குள்ளே சுற்றுற மாதிரி தான் ஆயிரம் ரூபா கம்பல்சரி அடிச்சிருவேன். அப்போ அடிக்க கொள்கிற பார்த்தீங்கன்னா ஒரு தடவை அடிக்க கொள்கிற வண்டி ஸ்டார்ட்டில் வச்சு மூணு கோடில் அடித்தேன். அது பார்த்தீங்கன்னா வந்துட்டு வண்டி ஸ்டார்ட்டில் வச்சு அடிக்க கொள்கிற ரெண்டு கோடு தான் எக்ஸ்ட்ரா ஆச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வண்டி ஆஃபில் வச்சு அடிக்கிறேன், அப்போ எனக்கு மூணு கோடு வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இது ஒரே குழப்பமாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து ஆஃப் பண்ணியே வந்துட்டு வண்டியில் அடிச்சிடுறது. எதுக்காக இதனால் வந்துட்டு அங்கே வேற ஃபியூல் குறையும், நமக்கு என்ன தான் அங்கே காட்டுறது அக்யூரேட் இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக நமக்கு அந்த இதில் குறையிறது ஏறுறது வந்தாலே நமக்கு கடுப்பாகும். அதே போல் தான் இங்கே மைலேஜ் ரேஞ்சு வந்துட்டு என்னதான் இதெல்லாம் நூறு சதவீதம் அக்யூரேட் இல்லை அப்படின்னாலும் நமக்கு அது வந்துட்டு எப்போவுமே முந்நூற்றம்பது நானூற்றம்பது கிலோமீட்டர் அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக எனக்கு இருக்கிறதா உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற காரணங்களை தாங்க நான் வந்துட்டு பார்த்தேன். ஸோ அதன்படி தான் நானும் வந்துட்டு இப்போ நடந்துட்டு இருக்கேன் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. இது இன்னும் எலாபரேட்டாக சொல்லணும் அப்படின்னா நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் அடிக்கல வண்டி ஸ்டார்ட்டில் இருந்ததுன்னா பெட்ரோல் ஃபில் பண்ண உடனே வந்துட்டு சர்ருன்னு கார் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, பைக் எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்றதுக்காக மேபி இது இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கணிப்பு. ஏன்னா இதையும் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, பெட்ரோல் பங்கில் நான் வேலை செய்யக்குள்ள ஒருவேளை நீங்கள் பெட்ரோல் அடிச்சிட்டு இருக்கீங்க, ஃபயர் ஆகலை, ஃபயர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நைன்ட்டி நைன்ட்டியா செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பெட்ரோல் ஃபயர் ஆகாது அவ்வளோ சீக்கிரம். அதாவது வந்துட்டு பொங்கி வரணும், அது அந்த சூழ்நிலை வண்டி இன்ஜின் ஹீட்டாக இருக்கணும், இந்த மாதிரி சூழ்நிலைகள் அமைஞ்சாதான் அது வந்து ஃபயர் ஆகும். அதுக்கு நிறைய வந்துட்டு தியரட்டிக்கலாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒருவேளை பெட்ரோல் அடித்து முடித்த உடனே வண்டியை சர்ருன்னு முறுக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. இதுதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இங்கே இன்னும் டெக்னிக்கலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டி ஆஃபில் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ஃபியூல் அடிக்கிறோம் இல்லைங்களா, இப்போ காரினுடைய டேங்க் அங்கே இருக்கும், இன்ஜின் இங்கே இருக்குது. இப்போ நம்ம அங்கே வந்துட்டு டேங்க் என்ன வந்து மேலேயா வச்சுருக்கிறோம், அங்கேருந்து வந்து சர்ருன்னு கீழே இறங்கி இன்ஜினுக்கு போகிறது, இல்லை இன்ஜினில் ஏதாவது வந்துட்டு சக் பண்ணுற மாதிரி இது வச்சுருக்கிறோம், அதாவது வேக்கம் ஏதாவது வச்சுருக்கிறோமா? கிடையாது. இங்கே வந்துட்டு பம்ப் இருக்கும், பெட்ரோல் டேங்கில் பம்ப் அப்படின்றது இருக்கும். அந்த பம்ப் என்ன செய்யும்னா இங்கே இருக்கிற பெட்ரோலை அது வந்து எலக்ட்ரிக்கல் மூலியமாக புஷ் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்கும்.
இந்த ஃபோர்ஸில் பெட்ரோல் உள்ளே ஊற்றுறதுக்கும் இது இங்கே புஷ் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்கிறதுக்கும் சில வந்துட்டு பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. பட் இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதனால வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எந்த இதுவும் கிடையாதுங்க. ஆனால் ஒருவேளை ஃப்யூச்சரில் வரலாம். அப்புறம் அதுக்குள்ளே ஒரு சென்சார் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சென்சார் ஃபால்ட் ஆகலாம். அதாவது என்னுடைய வந்துட்டு ரிலேட்டிவ் ஒருத்தர் சொன்னார்னு பார்த்தீங்களா, அவர் சொல்கிறதும் ஒரு அளவுக்கு வந்துட்டு உண்மைதான். அந்த சென்சாரில் வந்துட்டு பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஏன்னா அது அடிக்கிற ஃபோர்ஸு அது கவுண்ட் ஆகும், இங்கே கணக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த இதில் ஒரு டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கும் அப்படின்றாங்க. அதே போல் எனக்கும் காமிச்சிருக்கு. ஈவன் பைக்கில் கூட அந்த மாதிரி காமிக்குதுங்க. அப்புறம் அடுத்தது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஃபியூல் ஃபியூல் வந்துட்டு உள்ளே எடுத்துக்கிட்டே இருக்கும். அங்கே ஃபியூல் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபோர்ஸில் வந்து உள்ளே கொடுக்கும். அப்போ ஏர் வந்துட்டு உள்ளே வந்துட்டு உருவாகும். அப்போ அந்த ஏர் உருவாகுதுன்னா உங்கள் இன்ஜினுக்குள்ள அந்த ஏரை தள்ளி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது உறிஞ்சிட்டு இருக்குல்ல, பெட்ரோலை அங்கேருந்து வந்து பம்பு மூலியமாக உறிஞ்சி தான் இன்ஜினுக்குள்ளே அனுப்புது. அப்படி வந்துட்டு அந்த ஃபோர்ஸ் அதில் படக்கொள்கிற அதில் ஒருவேளை பபுள்ஸ் வரலாம், அந்த ஏர் உள்ளே வரலாம் அப்படின்றாங்க. பட் இது ட்ரூவாக எவ்வளோ உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் இதையும் ஒரு காரணமாக வந்து சொல்கிறாங்க. ஆக மொத்தமாக நம்ம வண்டியை அதாவது பெட்ரோல் அடிக்கக்குள்ள நீங்கள் நூறுரூவாய்க்கு அடிங்க, ஐம்பது ரூபாய்க்கு அடிங்க, இல்லை வந்துட்டு நீங்கள் பெட்ரோல் பங்குக்கு வந்துட்டு போங்க பெட்ரோல் அடிக்கிறதுக்காக எவ்வளோ பணத்துக்கு வேணால் அடிங்க. ஆனால் வண்டியை நியூட்ரல் பண்ணிவிட்டு ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு டேங்கை திறந்துட்டு, அதாவது இங்கே திறந்துட்டு வண்டியை ஆஃப் பண்ணுறது, ஸோ இது வந்துட்டு ரொம்ப சேஃப் அப்படின்றாங்க. உங்களுக்கு இது ஒரு வகையில் சேஃப் தான். அதே போல் பெட்ரோல் பங்க்காரங்களுக்கும் இது ஒரு வகையில் சேஃப் தாங்க. ஏன்னா அடித்து சர்ன்னு வந்துட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம், அதனால தான் சொல்கிறேன். சரி, ஓகே. அண்ட் அதே போல் இது ஒரு சின்ன ஒரு ஸ்மால் ஒரு விஷயம் என்னன்னா, வண்டிக்கு நீங்கள் ஃபியூல் போடுறீங்கல்ல, ஃபியூல் போடும்போது தயவு செய்து இந்த ஒரு கோடு பிளிங்க் ஆகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்துட்டு போடாதீங்க அப்படின்றாங்க. இந்த எல்லோ லைட்டு வர்றதுக்கு வருது அப்படின்னாலே வந்த உடனே நீங்கள் ஃபியூல் போடுறது பெட்டர். காசு இல்லைன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு ஃபுல் ட்ரை அப்படின்றது கொண்டு வந்துருங்க. இல்லை அப்படின்ற பட்சத்தில் தயவு செய்து அது பிளிங்க் ஆகக்குள்ள பெட்ரோல் அப்படின்றது வந்துட்டு அந்த அளவுக்கு கொண்டு போய் பெட்ரோல் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Because அங்கே வந்துட்டு பெட்ரோலுக்கு ஒரு பம்ப் இருக்கும். பெட்ரோல் இப்போலாம் பைக்குக்கே அந்த மாதிரி பம்பெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அந்த பம்ப் அதனால தான் அந்த சோக்கு சம்ட சம் சம்திங் ஒரு சில விஷயங்கள்லாம் அதில் இல்லை. சோக்கு இருந்ததுன்னா அது வேறு விஷயம். பம்ப் பண்ணி இதை எடுத்து அழுத்துனீங்கன்னா அது வந்துட்டு வேறு மாதிரி உள்ளே வந்து டக்குன்னு வந்து இன்ஜினுக்குள்ள தள்ளிடும். ஆனால் அங்கேருந்து மிஷின் அனுப்புது அப்படின்னா அது ஒரு சில நேரங்களில் வண்டி ஆடக்குள்ள வெறும் காற்று, அதாவது பெட்ரோல் கம்மியாக இருக்குன்ற பட்சம் வெறும் காற்றை மட்டும் உள்ளே இழுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால வண்டி அடைக்கும், இதனால ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வரும். அந்த பம்பெல்லாம் போச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அதை கழட்டி வெளியில் எடுத்து பண்ணுறதுக்கே வந்துட்டு இங்கே ஐயாயிரம் பத்தாயிரம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் அதிகமாக கூட செலவாகும்னு சொல்கிறாங்க. அதனால் எப்போவுமே சரிங்க, நீங்கள் காருக்குன்னு ஃபியூல் அடிக்க போகிறீங்கன்னா ஐநூறுரூவான்றதை ஆயிரம் ரூபாயை அடிச்சுக்கோங்க. ஒரு செலவை மிச்சம் பண்ணிக்கோங்க. ஏன்னா காரு வந்துட்டு எங்கேயாவது நின்று போச்சு அப்படின்ற பட்சத்தில் ஸோ அதை டோப் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியாது.
ரெண்டாவது, இவங்கெல்லாம் பேசுவாங்க கார் வாங்கிட்டா பெட்ரோல் அடிச்சா நம்பர் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. நம்ம நம்மளுடைய சேஃப்டியை பார்த்துக்கணும். காசு இல்லைன்னா ஓகே, நம்ம இருக்கக்குள்ள இந்த மாதிரி ஐநூறு ஐநூறுரூவாய்க்கு போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஐநூறுரூவாய்க்கு, இப்போ நான் இங்கேருந்து ஒரு டி நகர் போகிறேன் அப்படின்னா ஐநூறுரூவாய்க்கு வந்துட்டு செலவாகும் பெட்ரோல். அதுக்கும் கம்மியாக தான் ஆகும். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா ஐநூறுரூவான்றது ஆயிரம் ரூபாய் அடிச்சிருவேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பெட்ரோல் அப்படின்றது கம்மியாக ஆகவே ஆகாது. ரொம்ப ஒரு ரெண்டு கோட்டுக்கு கீழே ஒரு கோட்டு பிளிங்க் ஆகிற அளவுக்குலாம் விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த பம்பு போயிடுச்சுன்னா ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். அந்த பம்ப் அங்கேருந்து சக் பண்ணி உள்ளே எடுத்து கொடுக்கும். ஓகே நண்பர்களே, ஸோ கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு ஒரு டவுட்டை வந்துட்டு கிளியர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்புறேன் நான். இது எந்த அளவுக்கு உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணியிருக்கு அப்படின்றத கீழே வந்துட்டு கமெண்ட் மூலியமாக சொல்லிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய கார் வச்சிருக்கிற நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. இதே வந்துட்டு மாடல் தான் பைக்குக்கும், பைக் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு இதை வந்துட்டு ஷேர் பண்ணி கொடுங்க. பைக்கில் இன்னும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். பைக்கில் தான் முதல்ல நீங்கள் வண்டி ஆஃப் பண்ணணும். ஏன்னா மேலே வந்துட்டு டேங்க்கு, கீழே இன்ஜினு. ஸோ அதுதான் ஈஸியாக வந்துட்டு ஃபயர் ஆகிடும். பைக்கில் தான் நீங்கள் முதல்ல ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிடுங்க. சரி, ஓகே. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் நல்ல சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.